ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாம் இப்பொழுது அனுபவிக்க இருப்பது பூதத்தாழ்வார் அருள் செய்த இரண்டாம் பூதத்தாழ் செய்த இரண்டாம் திருவந்தாதியின் கடைசி பத்து பத்து பாசுரங்கள். பாருங்க எப்படி இருக்கு. பின்னால் அருநரகம் சேராமல் பேதுருவீர், முன்னால் வணங்க முயல்மினோ, பன்னூல் அளந்தானை கார்க்கடல் சூழ் ஞாலத்தை எல்லாம் அளந்தான் அவன் சேவடி. பின்னால் பிற்காலத்தில் அருநகரம் அரு நரகம் நரகம் போய் சேராமல் அது இருக்கணுமே அப்படின்னு பேதுருவீர், அந்த பயத்தில் இருப்பவர்களே ஒன்றும் கஷ்டம் இல்லை. முன்னால் அதுக்கு முன் இப்போ என்ன பண்ணணும் நீங்கள்? பன்னூல் அளந்தானை பல சாஸ்திரங்களில் பேசப்படுபவனை, கார்க்கடல் சூழ் கடலால் சூழப்பட்ட ஞாலத்தை உலகத்தை எல்லாம் அளந்தான், இந்த உலகத்தை திருவிக்கிரமனாக அளந்தான் அவன் சேவடி அவன் திருவடிகளை முன்னால் இப்போ வணங்க முயல்மினோ, நரகம் போகாமல் இருப்பதற்கு திருவிக்கிரமனுடைய திருவடிகளை போய் சேவி வணங்க முயல்மினோ தான், வணங்குங்கள் கூட சொல்லலை, அதான் படிக்கலாம் இருக்கிறேன். பின்னால் அரு நரகம் சேராமல் பேதுருவீர், முன்னால் வணங்க முயல் மினோ, பன்னூல் அளந்தானை கார்க்கடல் சூழ் ஞாலத்தையெல்லாம் அளந்தான் அஞ்சேவடி அளந்தான் அவன் சேவடி வணங்க முயல்மினோ. அடியால் முன் கஞ்சனை செற்று அமரர் ஏத்தும் படியான் கொடிமேல் புல் கொண்டான் நெடியான் தன் நாமமே ஏத்துமின்கள் ஏத்தினால் தாம் வேண்டும் காமமே காட்டும் கடிது. அடியால் உன் கஞ்சனை செற்று முன்னால் தன்னுடைய திருவடியால் உதைத்து கஞ்சனை அழித்தவனை, அமரரேத்தும் படியான் அமரர்களால் ஏத்து ஏத்தும்படியான தகுதிகளை உடையவனை, கொடிமேல் புல் கொண்டான் தன்னுடைய கொடியில் கருடனை கொண்டவனை, நெடியான் தன் எம்பெருமானுடைய நாமமே ஏத்துமின்கள், அவனுடைய திருநாமங்களையே சொல்லுங்கள், ஜபியுங்கள். ஏத்தினால் அவ்வாறு செய்தால் தாம் வேண்டும் காமமே, நீங்கள் ஆசைப்படுகின்ற விஷயங்களையெல்லாம் கடிது உடனடியாக காட்டும் அருள் செய்வான் அந்த பெருமான். அப்படி நினைக்கிறேன். அடியால் முன் கஞ்சனை செற்று அமரர் ஏத்தும் படியான் கொடிமேல் புல் கொண்டான் நெடியான் தன் நாமமே ஏத்துமின்கள். ஏத்தினால் தாம் வேண்டும் காமமே காட்டும் கடிது. கடிதுன்னா விரைவாகன்னு அர்த்தம். நீங்கள் ஆசைப்படுகின்ற விஷயங்களை எல்லாம் அருள்வான். அதுக்கடுத்து கடிது கொடு நகரன் கொடு நரகம் பிற்காலும் செய்கை கொடிது என்று அது கூடா முன் முன்னம் வடிச்சங்கம் கொண்டானை கூந்தல்வாய் கீண்டானை கொங்கை நஞ்சு உண்டானை ஏத்துமினோ உற்று. கொடு நரகம் கொடிது, நரகம் ரொம்ப கொடுமையானது. மேலும் செய்கை கொடிது, அங்கு நரகத்தில் யமபடாக்கள் உங்களை உங்களுக்கு செய்கின்ற கொடு தீங்குகளெல்லாம் இன்னும் கொடிது என்று அது கூடா முன்னம், அது உங்களுக்கு கிடைக்க கிடைக்காமல் இருக்கணும்னா வடிசங்கம் கொண்டானை அழகிய பாஞ்சஜன்யத்தை உடையவனை கூந்தல்வாய் கீண்டானை. இந்த கூந்தல்ங்கிறது கேசி என்கிற அரக்கன் குதிரையாக வந்தான், அவனை அதனுடைய வாயை கீண்டானை. கொங்கை நஞ்சு உண்டானை, பூதனையின் நஞ்சு தடவிய முலை உண்டானை ஏத்துமினோ உற்று உற்று ஏத்துமினோ. உற்றுன்னா ஒருமித்த மனத்தோடு அவனுடைய புகழை பாடுங்கள், அதான் அர்த்தம். கொடு சரி கடிது கொடு நரகம் பிற்காலும் செய்கை கொடிது என்று அது கூடா முன்னம் வடி சங்கம் கொண்டானை கூந்தல் வாய் கீண்டானை. இங்கே கூந்தல்ங்கிறது அந்த கேசி, என்ன கேசம்னா கூந்தல்னு அர்த்தம். அந்த வார்த்தையை பயன்படுத்தியிருக்க நாம் நாம் கேசின்னு அர்த்தம் பண்ணிக்கணும். கொங்கை நஞ்சு உண்டானை ஏத்துமினோ உற்று. அடுத்து உற்று வணங்கி தொழுமின் உலகேழும் முற்றும் விழுங்கும் முகில்வண்ணன் பற்றி பொருந்தாதான் மார்பிடந்து பூம்பாடகத்துள் இருந்தானை ஏத்தும் என் நெஞ்சமே.
உற்று வணங்கி தொழுமின், மனதை ஒருமித்து வைத்து அந்த பெருமானை தொழுங்கொள். உலகேழும் முற்றும் விழுங்கும் முகில்வண்ணன், உலகத்தையெல்லாம் முழுவதுமாக விழுங்கிய முகில்வண்ணன், மேகத்தை போன்ற நிறத்தை உடையவன். பற்றி பொருந்தாதான் மார்பிடந்து, இவனிடம் பகைமை பரா பகைமை பாராட்டிய இரணியனுடைய மார்பை பிளந்து பூம்பாடகத்துள் திருப்பாடகம் என்கிற திவ்யதேச திவ்ய தேசத்தில் இருந்தானை ஏத்தும் என் நெஞ்சமே, என்னுடைய நெஞ்சு ஏத்தும் சொல்கிறார். மேலே நமக்கு சொல்கிறார் உற்று வணங்கி தொழுமின் அப்படின்னு. உலகேழும் முற்றும் விழுங்கும் முகில் வண்ணன் பற்றி பொருந்தாதான் மார்பிடந்து, பொருந்தாதான் இரணியனை பற்றி பிடித்து அவனுடைய மார்பிடந்து பூ பூம்பாடகத்துள் இருந்தானை ஏத்தும் என் நெஞ்சு, நெஞ்சுன்னு சொல்கிறேன், ஏத்தும் என் நெஞ்சு, என் நெஞ்சமேயான் என் சென்னியான் தானவனை வன்னஞ்சங்கீண்ட மணிவண்ணன் முன்னம் செய் ஊழியான் ஊழி பெயர்த்தான் உலகேழும் உலகேத்தும் ஆழியான் அத்திவூரான். என்ன சரி இப்படி என் நெஞ்சமேயான் என்னுடைய நெஞ்ச என்னுடைய மனதில் நிறைந்திருப்பவன், என் சென்னியான் என் தலையில் இருப்பவன், தானவனை அரக்கனை மண்ணெஞ்சு கீண்ட மணிவண்ணன் இரணியனுடைய மார்பை பிளந்த அந்த மணிவண்ணன் முன்னம் செய் ஊழியான். முன்னம் சென்னா எல்லாவற்றிற்கும் ஆழியாக இருந்தவன், ரொம்ப பழைய காலத்து ஆசாமி சனாதனன். ஆனால் முன்னம் செய் ஊழியான் ஊழி பெயர்த்தான், காலச்சக்கரத்தை செலுத்தி நடத்தி கொண்டிருப்பவன். உலகேத்தும் ஆழியான், உலகம் எல்லாம் போற்றும் ஆழியான் அவன் அத்திவூரான். அத்திவூரான் உங்களுக்கு பிடித்து காஞ்சிபுரத்தில் எழுந்தருளியிருப்பவன். என் நெஞ்சமேயான் சென்னியான் தானவனை வன்னஞ்சங்கீண்ட மணிவண்ணன் முன்னம் சேய் ஊழியான் ஊழிபயத்தான் உலகேத்தும் ஆழியான் அத்திவூரான். அத்திவூரான் புள்ளை ஊர்வான் அணிமணியின் முத்திசேர் துத்தி சேர் நாகத்தின் மேல் துயில்வான், முத்தி மறையாவான் மாகடல் நஞ்சுண்டான் தனக்கும் இறையாவான் எங்கள் பிரான். அத்தி ஊரான் புரிகிறது. புள்ளை ஊர்வான் கருடனை வாகனமாக கொண்டவன். அணிமணியின் அணிமணியின் துத்தி சேர் நாகத்தின் மேல் துயில்வான். தன் படத்திலெல்லாம் தன் தன் நாகத்தின் அந்த நாகமணியை வைத்து கொண்டிருக்கிற அந்த படுக்கையில் பயிர் தூங்குவான். முத்தி மறையாளன் மூன்று வே மூன்று யாகங்கள் வேள்விகள் செய்கின்ற அவர்களுடைய அவதற்கு மறையாளன். அதுக்கப்புறம் மாகடல் நஞ்சு உண்டான் தனக்கும் இறையாவான். மாகடல் நஞ்சுண்டான் அப்படிங்கிறது சிவபிரானை சொல்கிறார். அந்த சிவபிரான் தனக்கும் இறையாவான் எங்கள் பிரான். படிக்கலாம். அத்தி ஊரான் புள்ளை ஊர்வான் அணிமணியின் துத்தி சேர் நாகத்தின் மேல் துயில்வான் முத்தி மறையாவான் மாகடல் நஞ்சுண்டான் தனக்கும் இறையாவான் எங்கள் பிரான். எங்கள் பெருமான் இமையோர் தலைமகன் நீ செங்கண் நெடுமால் திருமார்பா பொங்கு படமூக்கின் ஆயிரம் ஆயிரம் வாய் பாம்பனை மேல் சேர்ந்தாய் குடமூக்கில் கோயிலாகக் கொண்டு. எங்கள் பெருமான் அர்த்தமானது. இமையோர் தலைமகன் நீ, நித்திசூரிகளின் தலைமகன் நீ. செங்கண் நெடுமால் திருமார்பா புண்டரீகாட்சன் திருமார்பா லட்சுமி பிராட்டி மார்பில் வைத்து கொண்டிருப்பவன். பொங்கு படமூக்கின் ஆயிரம் வாய், பொங்குனா பிரகாசிக்கின்ற மூக்கு, அந்த மாதிரி அது உடைய ஆயிரம் வாய் உடைய பாம்பனை மேல் சேர்ந்தாய், பாம்பு படுக்கையில் துயில்கின்றாய். குடமூக்கில், இது எங்கே இருக்குது? குடமூக்கில் கும்பகோணத்தில் கோயிலாக கொண்டு அப்படின்னு முடியாது. எப்படி முடிச்சுள்ளமா? எங்கள் பெருமான் இமையோர் தலைமகன் நீ செங்கண் நெடுமால் திருமார்பா பொங்கு படமூக்கின் ஆயிரவாய் பாம்பனை மேல் சேர்ந்தாய் குடமூக்கில் கும்பகோணத்தில் கோயிலாக கொண்டு கொண்டு வளர்க்க குழவியாய்த்தான் வளர்ந்தது உண்டது உலகேழும் உள்ளொடுங்க கொண்டு குடமாடி கோவலனாய் மேவி என் நெஞ்சம் கிடமாக கொண்ட இறை. என்னோட இறைவன் என்னென்னலாம் பண்ணுறான்னு சொல்கிறார். கொண்டு வளர்க்க குழவியாய்த்தான் வளர்ந்தது. ஆயர்பாடியில் அந்த இருட்டில் வந்தான், அங்கே வளர்ந்தான்ங்கிறத இப்படி சொல்கிறார் கண்ணனாக. அதுக்கடுத்து உண்டது உலகேழும் உள்ளொடு உள்ளொடுங்க ஏழு உலகத்தையும் உண்டான். கொண்டு நடமா குடமாடி கொண்டு குடக்கூத்து ஆடி கோவலனாய் அந்த ஆயர்பாடிக்கு காவலனாய் மேவி என் நெஞ்சம் இடமாக கொண்ட இறை, என்னுடைய மனதை இடமாக கொண்ட அந்த பெருமான். அதான் சரி. கொண்டு வளர்க்க குழவியாய்த்தான் வளர்ந்தது. உண்டது உலகேழும் உள்ளொடுங்க கொண்டு குடபாடி கோவலனாய் மேவி மேவி என் மேவி மேவி என் நெஞ்சம் ஆசைப்பட்டு என் நெஞ்சம் மேவி என் நெஞ்சம் கிடமாக கொண்ட இறை இறையம் பெருமான் அருள் என்ன இமையோர் முறை நின்று மொய்மலர்கள் தூவ அரைகழல் சேவடியான் செங்கணடியான் குரல் உருவாய் மாவடிவில் மண் கொண்டான் மால். வேற ஒன்றும் இல்லை, இறையம் பெருமான் அர்த்தமாகுது. அருள் என்ன இமையோர் இமையோர்கள் என்னுடைய பெருமானே எங்களுக்கு அருள வேண்டும் என்று முறை நின்று மொய்மலர்கள் தூவ. அர்த்தமாகுது உங்களுக்கு. வரிசையாக நின்று கிரமமாக பெருமானை அர்ச்சிக்க அரைகழ அரைகடல் சேவடியான் செங்கடியான். அரைகடலாம் சத்தம் போன்ற கடலை உடைய திருவடிகை உடையவன் செங்கடியா செங்கனடியான். அவன் என்ன பண்ணான்? குரல் உருவாய் வாமனனாய் மாவடிவில் மண் மா வாமனனாய் சென்றான். மாவடிவில் திருவிக்கிரமன் என்கிற வடிவில் மண் கொண்டான் மால். வேறொன்றும் இல்லை, இமையோர்கள் அவனை ஏற்றி எங்களுக்கு அருள வேண்டும் என்று கேட்க அவன் வாமனனாக மாவலி சக்கரவர்த்தியிடம் சென்று தான் நான் அளக்க மூவடி என்று வாங்கி திருவிக்கிரமனாக வளர்ந்து உலகத்தை கொண்டான் அப்படின்னு சொல்கிறான். படிக்கலான்னு. இறையம் பெருமான் அருள் என்ன இமையோர் முறை நின்று மொய்மலர்கள் தூவ அரைகழல் சேவடியான் செங்கண்ணடியான் குரல் உருவாய் மாவடிவில் மண் கொண்டான் மால்.
மாலே நெடியோனே கண்ணனே விண்ணவர்க்கு மேலா வியந்துழாய் கண்ணியனே மேலால் விளவின் காய் கன்றினால் வீழ்த்தவனே எந்தன் அளவென்றால் யானுடைய அன்பு. உங்களுக்கெல்லாம் புரிஞ்சிருக்கும். பெடியோனே கண்ணனேன்னு கூப்பிட்றார். விண்ணவர்க்கு மேலா, விண்ணவர் நித்திய சூரியனுக்கும் மேலானவனே, வியந்துழாய் கண்ணியனே துளசி மாலை அணிந்தவனே, மேலால் விளங் விளங் விளவின் காய் கன்றினால் வீழ்த்தவனே, விளங்கனிக்காக கன்றினை எறிந்தவனே, எந்தன் அளவென்றால் யானுடைய அன்பு, என்னுடைய பிரியம், என்னுடைய உண்மையில் இருக்கிற பக்தி இருக்கே, எந்தன் அளவன்று என்னால் அளக்க முடியாதது அப்படின்னு முடிக்கிறது. இந்த மாதிரி இதான் அந்த திருவந்தாதி முடிகிறது. முதல் பாசுரம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். அன்பே தகழியா ஆர்வமே நெய்யாக இன்புருகு சிந்தை இடுதிரியா அப்படின்னு விளக்கேற்றினார். அதனால் அன்புன்னு முடிகிறது. அதை இதனால் அந்தாதி தொடர்கிறது. படிச்சுடலாமா? மாலே நெடியானே கண்ணனே விண்ணவர்க்கு மேலா வியந்துழாய் கண்ணியனே மேலால் விளவின் கனி கன்றினால், விளவின் காயின்னு போட்டிருக்கார், விளவின் காய் கன்றினால் வீழ்த்தவனே எந்தன் அளவன்றால் யானுடைய அன்பு, யானுடைய அன்பு எந்தன் அளவன்று என்னால் அளக்க முடியாதுன்னு அர்த்தம். இவ்வாறாக முடிகிறது இரண்டாம் திருவந்தாதி. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.